எஞ்சிடாது இடும்பை வேலுக்கு இறைவரார் காக்க காக்க அஞ்சகனன் உரி இரண்டும் அரன்மகனான் காக்க காக்க. விஞ்சிடு பொருள்கள் காங்கேயன் விளரடி தொண்டையை காக்க செஞ்சரண் நேச ஆசான் நிமிருமுன் தொடையை காக்க. வேற்படை கொண்ட பெருமானான முருகன் இடுப்பை அதன் வன்மை குன்றிடாது காக்க காக்க. என் இடுப்பு என்றும் என் வன்மை குறைந்திடாது எப்போதும் அதன் இயல்பு குறையாது நன்றாக இருக்க வேற்படையின் தலைவனான பெருமான் முருகன் அதை காக்க வேண்டும் தந்தையே. சிவகும் குமரனாகிய அக்கடவுள் எம் பிட்டங்களையும் காப்பாராக. சிவனின் அன்பு மைந்தனான முருகன் என் பிட்டங்களை காப்பாராக. அனைத்திற்கும் மேலான சிறந்த மெய் பொருளாக விளங்கும் காங்கேயன் செழுமை கொண்ட என் அடிப்பக்க தொடைகளை காப்பாராக. என் தொடைகளையும் அடிப்பக்க தொடைகளையும் யார் காக்கணும்? என் அன்பு தந்தை காங்கேயன் செழுமை கொண்ட என் மெய்ஞானம் அனைத்தும் அறிந்த என் தந்தை முருகப்பெருமான் கொஞ்சம் காப்பாத்துங்க. உறுதியான முன் தொடையை சிறந்த புகலிடமாக கொண்டு அடியார்களை அடிபணிந்திடும் அக்குருநாதனே காப்பாராக. அடியார்களுக்கு காக்க ஓடி ஓடி வரும் என் அன்பு தந்தையான சிவகுருநாதன் என்னுடைய முன் தொடையை காப்பாராக. காங்கேயன் கங்கையில் தோன்றியவன். அஞ்சகனன் ஓர் இரண்டும் அம்சந்தனை என பிரிக்க அழகிய இருப்பிடங்கள். விஞ்சிடும் அனைத்தையும் கடந்து திமிரும் வன்மை மிக்க விளர் இளமை. ஓம் சரவணபவ.